ரிஷபராசி நேயர்கள், ரிஷபம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 2ஆம் இடம். 2 அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா பணஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். அப்போ இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு இனிமையான ஒரு குரல் வலிமை இவங்களுக்கு இருக்கும். நின்று நிதானமாக பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. எதிலும் துணிச்சலோடு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதில் பிறக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, நல்ல திறமையும் கலை நயமும் அவங்களுக்கு இயற்கையிலேயே உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு. இன்னைக்கு இந்த ரிஷப ராசியில குரு பகவான் வீற்றிருக்கிறார். இந்த ஸ்திர ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு 6 மாதம் கழித்து தான் நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்க போகும். ஏன் அப்படின்னா குரு நின்ற இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்லோவாக ஆயிடும். குருவுடைய பார்வை தான் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பு பார்வையாக இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த ரிஷப ராசிக்குடைய குருவை பார்த்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் அற்புத ஒரு பலனை கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது. இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் முதலில் பாலாம்பிகை அப்படிங்கிற அம்மனை வழிபட வேண்டும். எப்படி அப்படின்னா செம்பங்கி மாலை, செம்பங்கியோடைய பூ எடுத்து, அடுத்தது பார்த்தீங்கன்னா 5 கலர் பூக்கள், நீங்கள் கலர் கலராக மஞ்சள், வெள்ளை, சிகப்பு, இந்த 5 கலர்களெல்லாம் நீங்கள் பூ எடுத்து பாலாம்பிகைக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் நன்றாக இருக்கும். அந்த வீட்டில் யாராவது லேட்டான திருமணத்திற்கு இருக்காங்க, எங்களுக்கு குழந்தை வாய்ப்பு லேட்டாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு அற்புத பலனை கண்டிப்பாக கொடுக்கும். 10ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் எங்கேயாவது போய் ஒரு விஷயத்துக்கு நீங்கள் போறீங்க அப்படின்னா கையில் எலுமிச்சம்பழம் வச்சுட்டு போங்க. எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வச்சுட்டு போகும்போது கூடயே கொஞ்சம் அருகம்புள்ளியும் வைத்து கொண்டு போங்க. மகாலட்சுமியும் விநாயகரும் உங்கள் கூடயே இருக்கிற மாதிரி. அப்போ தடங்களே நிவர்த்தி பண்ணி அந்த காரியத்தை உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது கண்டிப்பாக இந்த ராசினர் எப்பவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்கள் வீட்டில் வீட்டு முற்றம் இல்லை சாமி ரூமில் பார்த்தீங்கன்னா 2 அகல் விளக்கு ஏற்றி அதில் இழுப்பெண்ணெய் பச்சை கற்பூரம் தீபம் ஊற்றி அதில் நீங்கள் தீபம் ஏற்றி வந்தீங்க அப்படின்னா தெய்வ கடாட்சம் அந்த இழுப்பெண்ணெயில் சீக்கிரம் வாசம் செய்வாங்க. அப்போ அந்த வலிமை உங்களுக்கு உங்களுடைய தெய்வ கடாட்சமும் உங்களுக்கு கிடைச்சிடும், பொன் பொருள் சேர்க்கை கிடைச்சிடும். இந்த மாசத்துல ஏதாவது ஒரு பேங்க்ல வச்ச நகை நீங்க திருப்பக்கூடிய அமைப்பு இருக்கு, இல்லை புது நகை எடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாத பிப்ரவரி மாதமும் மாசி மாதமும் 10ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு ஒரு மாசத்துக்குள்ள ஏதாவது ஒரு விஷயம் நடந்தே தீரும்.
ஒரு தொழிலை நான் இப்போ டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கேன், நான் அதில் வந்து நல்ல ஒரு தனித்துவமாக வெளியில் வரணும், நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ பண்ண வேண்டாம். ஆனால் அந்த தொழிலை நீங்கள் சிறப்பாக வருவீங்க. ஒரு 3 மாதம் கழித்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது நல்ல ஒரு அமைப்பை உண்டு பண்ணி கொடுக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய தடங்கள் நிவர்த்தியாகும். ஏனென்றால் காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் அதிபதி தான் தொழில் ஸ்தானாதிபதி. இந்த தொழில் ஸ்தானத்துல உங்களுக்கு சூரியன் கௌரவத்திற்குரிய முதன்மையான சூரிய பகவானும் தொழில் ஸ்தானாதிபதியான சனி பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு வலிமை கொடுக்கக்கூடிய புதன் பகவானும் சேர்க்கை உங்களுக்கு ஒரு அற்புத ஒரு பலன் அந்த 10ஆம் அதிபதியா இருக்காங்க. அப்ப எந்த தொழில் செய்தாலும் யாருக்கு தொழில் அமைத்து கொடுத்தாலும் அற்புத ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, நீங்க உங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு இந்த மாசத்துல ஒரு பொங்கல் வைங்க. இந்த மாசம் நீங்க எவ்வளோ நாள் போறீங்களோ இல்லையோ தெரியாது, இந்த மாசத்துல உங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வைத்து ஒரு 11 பேத்துக்கு அந்த பொங்கலை நீங்க கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு குலதெய்வ அம்சம் வீட்டுக்கு வந்துடும். அப்ப இந்த வீட்டுக்கு பொங்கல் வைத்து வீட்டுக்கு வரும்போது 11 வெத்தலை, 11 பாக்கு, ஒத்தப்படி வைக்காம 11 வெத்தலை, அந்த வெற்றலைக்கு மேல 2 2 பாக்கு வைத்து வீட்டில் நீங்க ஒரு சாமி ரூம் கிட்ட அந்த 11 வெத்தலை வச்சிருங்க. வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் அந்த 2 வெத்தலை 2 பாக்கை உங்க தலையை வந்து உங்களுடைய வயசு என்னவோ அதை சுற்றி நீங்க செடிக்கு போட்டுட்டு வாங்க. அப்ப 11 நாட்கள் இப்படி செஞ்சுட்டு வரும்போது நீங்க எதுக்காக பொங்கல் வச்சு எந்த வேண்டுதல் பண்ணிட்டு வந்திருக்கீங்களோ அது கண்டிப்பாக நிறைவேறும். இது இந்த மேசராசிக்காரர்கள் இந்த மாதம் செய்யக்கூடிய பரிகாரம்.